கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ண மயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ண மயிலேறும் வடிவேலன். குன்று தோறுமே குடியிருப்பான், குடவர் குடிலும் குடியிருப்பான். குழி வேலனே குரத்தி மலாளனே குறைகளை தீர்க்க வந்திருவான். அவ்வை பாற்று என்று அழைக்கவே ஓடி வந்து நாவல் மரத்திலே சுட்ட பழம் வேணுமா சுடார பழம் வேணுமா என்று கூறி அவைக்கு அருள் புரிந்தார். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ண மயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ண மயிலேறும் வடிவேலன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.